ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மாமா எர்த்தில் வந்து ஹேர் ஆயில், அதாவது hair oil, onion hair oil பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஆனியன் தாங்க. ஆனியனை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நம்ம ஆனியன் வந்து நம்ம ஹேரில் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகிறதையும் தடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாக வளரவும் உதவுங்க. அதே மாதிரி தான் இந்த ஆயிலை வந்து ஆனியன் சேர்த்துருக்கிறதுனால, அது மட்டும் இல்லை, பிரிங்கராஜா, ஆல்மண்ட் ஆயில் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சேர்றப்ப நம்மளோட ஹேர் வந்து என்னாகும், நல்ல க்ரோத்தாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா ஹேர் ஃபால் ஆகிறதையும் தடுக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து கெமிக்கல் ஜாஸ்தி இல்லைங்க. எல்லா எல்லா ஆயிலும் இருக்கிற மாதிரி இல்லை, கெமிக்கல் ஜாஸ்தி இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. அதுமாரி கலரும் ரொம்ப கச கலர் எதுவுமே இல்லை, நல்லா ஒயிட்டாக நல்லா ரியலான ஒரு ஆயிலாகவே இருக்குங்க. எந்த ஒரு கலர் எதுவுமே கலக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் அதோட பெனிஃபிட் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நான் நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் நம்மளுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் ஹேர் வந்து க்ரோத் ஆகிருக்குங்க, அதனால தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த ஷாம் இந்த ஆயில் வந்து இது ஆன்லைனில் நம்ம வாங்கிக்கலாங்க. கடைகள்லேயும் கிடைக்கும், ஆனால் ஆன்லைனில் ஆஃபரில் போட்டிருப்பாங்க, வாங்கிக்கோங்க. இது வந்து நூற்றம்பது மில்லி வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிடைக்குது. இது இது வந்து நம்மளுக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹேர் ஹேர் ஆயில் வச்சாலே பிடிக்காது, பிசு பிசுன்னு இருக்கும், ஃபேஸில் வடியும்னு நினைப்பாங்க. ஆனால் இது அந்த மாதிரி வடியாதுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம அதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸில் நம்ம the hair wash பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுப்பி கூட நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.